தலைவர்கள் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு இந்த இந்த சம்பவம் சான்றாக அமையட்டும். ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹிம்ஸ் நாட்டுக்கு ஒரு அமைச்சராக நியமிக்கிறாங்க. அமைச்சராக நியமிச்சு ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க போய் ஆட்சி செய்றாங்க. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹிம்ஸ் நாட்டுக்கு வராங்க. வார நேரத்தில் வந்து கேட்கிறாங்க, இந்த ஹிம்ஸ் நாட்டுடைய ஏழைகளுடைய லிஸ்ட்டை தாங்க, யார் யார் ஏழைகளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் உதவி செய்ய போறேன், நீங்க லிஸ்ட்டை தாங்க. லிஸ்டில் வருகிறது ஒரு பெயர், ஸயீத் இப்னு ஆமிர். ஹிம்ஸ் நாட்டு தலைவருடைய பெயர் வருகிறது ஏழையின் பட்டியலில். பார்க்காங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, யார் ஸயீத் இப்னு ஆமிர் என்று கேட்கப்படுகிறது. சொல்றாங்க, என்னுடைய அமைச்சர் தான் ஸயீத் இப்னு ஆமிர் என்று சொன்ன நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அழுதாங்க. ஒரு தலைவர், ஒரு ஊரை ஆட்சி செய்யக்கூடியவர்கள், பள்ளிக்கு சண்டை பிடிக்கிறோம், நான் தான் வர வேண்டும் தலைவராக, நான் தான் இருக்க வேண்டும் தலைவராக, எனக்கு கண்ணியம் கிடைக்கும், அதனால் நான் சண்டை பிடிக்கிறோம். இங்க ஊருடைய ஆட்சி செய்தவருடைய பெயர் ஏழைகளுடைய லிஸ்டில் வருகிறது. அழுதாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க. அழுதுட்டு உடனே மதீனாவுக்கு போய் ஒரு பைய எடுத்து அதில் ஆயிரம் தீனார் காசை வச்சு ஹிம்ஸுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை ஸயீத் இப்னு ஆமிர்கிட்ட போய் கொடுங்க என்று. அந்த காசு வருகுது, துனியா வருகிறது, ஆயிரம் தீனார். இஸ்லாத்துடைய டிவோர்ஸ் மேரேஜ் சட்டத்தை மேற்குளத்தில் உள்ளவர்களுக்கு விற்பதற்கு பணம் வாங்கிய தலைவர்கள் இருக்கிறார்கள், மதரசாக்களை காட்டிக் கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் வேளையில் ஸயீத் இப்னு ஆமிரிடத்தில் ஆயிரம் பொற்காசி வருகிறது. என்னன்னு கேட்கிறாங்க. உங்களை ஆயிரம் பொற்காசிய உமர் அனுப்பி வச்சிருக்கிறாரு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையை சத்தம் போட்டு சொல்கிறார்கள். வீட்டுக்குள் இருந்த மனைவி ஓடி வருகிறாள். என்ன, உமர் ரலியல்லாஹு தஆலா மரணிச்சிட்டாங்களா என்று கேட்கிறாங்க. சொல்றாங்க, அது எனக்கு பெரிய விஷயம் அல்ல. தஹலத் அலைய துன்யா லிதுஃப்ஸித ஆகிரதி, என் ஆகிராவை பால்படுத்துவதற்கு எனக்கு பணம் வந்திருக்கிறது, துனியாவின் துனியாவுடைய காசு வந்திருக்கிறது. அந்த பணத்தை எடுக்கவில்லை, தட்டி விடுகிறார்கள். அதை அவரை விடவும் ஏழையானவர்களுக்கு அதை பங்கு வைக்கிறார்கள். இந்த சம்பவத்துக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, தன் தலைவர் ஸயீத் இப்னு ஆமிரை பற்றி மூன்று கம்ப்ளைண்ட் அந்த ஊர் மக்கள் வைக்கிறாங்க. மூணு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. முதலாவது கம்ப்ளைண்ட், இவரு இரவு நேரத்தில் நாங்க போனா எங்களுக்கு ஒரு பதில் அளிக்கிறல்ல.
அடுத்தது ரெண்டாவது கம்ப்ளைண்ட், பகல் நேரத்தில் தான் எங்கிட்ட வார அவரு, அதிகால நேரத்தில் காலை நேரத்தில் எங்கிட்ட வாரல்ல. மூணாவது மாசத்துல ஒரு நாள் லீவ் எடுக்கிறாரு. சயீத் இப்னு ஆமிரை பற்றி கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சு கேட்டாங்க, என்ன சயீத், உங்களை பற்றி முறைப்பாடு வந்திருக்கிறது, இந்த மூன்றுக்கும் பதில் தாருங்கள். இந்த மூணு விஷயத்தை சென்ற நேரத்தில் சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அழுதார்கள். அழுது விட்டு சொன்னார்கள், நான் இரவு நேரத்தில் ஏன் பதில் அளிப்பதில்லை என்றா, என்னுடைய பகல் நேரத்தை மஹ்லூக் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கியிருக்கிறேன். என் இரவு நேரத்தை என்னை படைத்த ஹாலிக்குக்காக வேண்டி ரப்பை இபாதத்தை செய்வதற்காக வேண்டி நான் ஒதுக்கியிருக்கிறேன். முதலாவது கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள். இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள், நான் பகல் நேரத்தில் அதிகாலையில் ஏன் வருவதில்லை என்றா, என் வீட்டில் காதிம்கள் வேலையாட்கள் யாரும் இல்லை, நானும் என்னுடைய மனைவியும் தான். நான் அதிகாலையில் மாவை பிசைந்து எம்எஸ்டியோட வருவாங்க, ஆயிரம் எம்எஸ்டி ஆயிரம் போலீஸ். நம்முடைய தலைவர்கள் சொல்லுகிறார்கள், என் வீட்டில் எனக்கு வேலை செய்வதற்கு யாரும் கிடையாது, நான் தான் மாவை பிசைஞ்சு ரொட்டி சுட்டு சாப்பிட்டுட்டு வார நேரத்தில் பகல் நேரமாக மாறுது என்று சொன்னாங்க. இதை கேட்டவன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதாங்க. மூணாவது, ஏன் நீங்க மாசத்துல ஒரு நாள் லீவ் எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, எனக்கு ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது, எனக்கு ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது. நான் என்ன செய்வேன் என்றால் மாசத்துக்கு ஒரு தடவை அந்த ஆடையை கழுவி கழுவி காய வைத்து அதை போட்டு விட்டு வார நேரத்தில் அந்த நாள் முடிந்து விடுகிறது என்று சொன்னார்கள். இவர்கள் தான் தலைவர்கள். பணத்துடைய மோகம் இருக்கவில்லை. இஸ்லாம் வளர்ந்தது ஆட்சியாளர்களினால். எப்படியான ஆட்சியாளர்கள்? நல்லவர்கள், அல்லாஹ்வை பயந்தவர்கள், ஈமான் கொண்டவர்கள், ஷரியத்தை நிலைநாட்டணும் என்று சிந்தித்தவர்களினால் இஸ்லாம் வளர்ந்தது. அன்பார்ந்தவர்களே, இப்படியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதுதான் நம்முடைய கடமையாக இருக்கிறது.